காளான் உடலுக்கு நல்லதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருடைய மனதில் ஏற்படக்கூடிய கேள்வி. இன்றைக்கு நவீன மருத்துவம், நவீன விஞ்ஞானம் சார்ந்த விஷயங்கள் இந்த பூமியில் பெருசாக ஆரம்பித்த பிறகு இப்போ என்னென்னலாம் நமக்கு இயற்கையாக கிடைக்குது, இந்த கிடைக்கிறதுல மூலக்கூறுகள் என்னென்ன இருக்குது, இந்த மூலக்கூறுகள் எப்படி நம்ம ஆரோக்கியத்திற்கு பயன்படுகிறது அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆராய்ச்சிகள் கொண்டு வரதை நம்ம பார்க்குறோம். அப்போது இதிகாச புராணங்களில், ஆயுர்வேத தமிழ் மருத்துவங்களில் காளான்களை பற்றி உண்மையிலே குறிப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நிறைய பேர் என்னிடத்தில் கேட்கறதை பார்க்குறோம். காளான்களில் சில வகை காளான்களை மருந்துக்காக நம்ம சித்தர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் நம்மளால் நம்ப முடியுதா? இன்றைக்கு அந்த அளவுக்கு காளான்கள் உடலுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு உண்மையை நாம் ஒத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். இன்றைக்கு புரதச்சத்து அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தேவை. ஆனால் இன்றைக்கு நம்ம எல்லாரும் புரதம் சார்ந்த உணவில் இருக்கோமாங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஒரு டிப்பிக்கல் சவுத் இண்டியன், குறிப்பாக தமிழ் குடும்பங்களில் பார்த்தோம்னா காலை உணவாக நாலு இட்லி சாப்பிட்றோம். ஒரு இட்லி ஐம்பது கிராம் வச்சா கூட உங்களுக்கு நாலு இட்லினா இரநூறு கிராம் வருது. அந்த இரநூறு கிராமில் நிச்சயமாக நூறு கிராம் வந்து பருப்பு இருக்கிறத பார்க்கணும். அப்போ ஒரு மனிதனுடைய புரதம் சார்ந்த தேவை நம்ம தமிழ் உணவத்தை பொறுத்தவரையிலும் தேவைக்கு அதிகமாகவே நம்ம வச்சுருக்கோம். இதே நம்ம நார்த்து போகிறோம் அல்லது வந்து நம்ம வந்து வெளிநாடுகளுக்கு போகிறோம், குறிப்பாக அமெரிக்கா, ஆஸ்திரேலியா எங்கேயாவது போகிறோம்னு வச்சுங்களேன். அங்கே அவங்க சாப்பிட்ற உணவு காலை உணவு பெரும்பாலும் முட்டைகளோ பழச்சாறுகளோ அல்லது பிரெட்டோ இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி சாப்பிடும்போது அவங்களுக்கு என்ன ஆகுது, புரதம் வந்து அவங்க உணவில் மிகப்பெரிய அளவில் குறைய ஆரம்பிக்குது. அப்போ புரோட்டீன் டெஃபிஷியன்சினால் வரக்கூடிய நோய்கள் அதிகமாக வரும்போது அதற்கு ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியுடைய முடிவு தான் இன்றைக்கு காளான். அப்போ அங்கே இருக்கவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, வழக்கமாக அவங்க சாப்பிட்ற உணவுலேயே அந்த காளானை கட் பண்ணி போட்டு வேக வச்சு அதை உணவோடு சேர்த்து சாப்பிட்டுக்கிறாங்க. அவர்களுக்கு அது அவசியமே தவிர நமக்கு அது அவசியமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது.